இப்பயாவது சரிகமப ஃபேன்ஸ் எல்லாரையுமே மனசு குளிர்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்களே, சந்தோஷமா இருக்கு. ஸோ சரிகமப சீசன் ஃபைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதாவது ஸ்ரீஹரி தான் வந்து செகண்ட் ஃபைனலிஸ்டா போயிருந்திருப்பாப்ல. ஆனா இது வந்து சபேஷன் ஃபேன்ஸுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. வார வாரம் அந்த பையன் நல்லா தான் பாடிட்டு இருக்காரு, இந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே கமெண்ட்ல கதறாத வண்ணமா பேசிட்டு இருந்தாங்க. அது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, ஒரு வழியா சரிகமப ஜட்ஜஸ்க்கு கேட்டுருச்சு. ஏன்னா இந்த வாரத்துக்கான பெர்ஃபார்மன்ஸ்ல சபேஷன் பாடும்போது கார்த்திக் எந்திரிச்சு ஸ்டாண்டிங் அவேஷன் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஃபுல்லா நமக்கு தெரியாது இப்ப சபேஷன் செலக்ட் ஆனாரா ஆகலையான்லாம் தெரியல. பட் எல்லாருமே அவருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பயங்கரமா எந்திரிச்சு நின்று கைத்தட்டி என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ டாப் த்ரீ அந்த ஃபைவ் மெம்பர்ஸ்ல தேர்ட் மெம்பரை செலக்ட் பண்றதுல என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேடையில பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கீழே ஸ்ரீஹரி இருந்திருப்பாப்புல, மேல மேடையில இனியா, பவித்ரா, அதுக்கப்புறமா செந்தமிழன், இன்னொரு பக்கம் சபேஷன் போட்டிருந்த ட்ரெஸ் தான் தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பா வாய்ப்பு இருக்காமா சபேஷனை தான் செலக்ட் பண்ணிருப்பாங்களாமா. ஏன்னா அவர் ரெண்டாவது கண்டஸ்டன்டாவே செலக்ட் ஆக இருந்தது. பட் அந்த வாரம் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்த வாரம் தீபாவளி செலிப்ரேஷன், அதுக்கு அடுத்த வாரம் தான் ஸ்ரீஹரியை சூஸ் பண்ணிருப்பாங்க போல. சரி இப்படியே விட்டுட்டு இருக்கீங்க, சபேஷன் பாவமா தெரியலையா, திறமையா இருந்தா நீங்க ஓவரா அலக்கழிப்பீங்களான்னு கேட்கும்போது இந்த வாரம் செந்தமிழன், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சபேஷன், பவித்ரா, இனியாவுக்கு இடையில பெரிய போட்டி. அந்த போட்டியில ஒரு வழியா கடைசியா ஜெயிச்சது சபேஷன் தான். சோ சபேஷன் ஜெயிச்சனால அவருக்கு தான் அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஒவ்வொருத்தருடைய திறமைகளும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலையில ஒவ்வொரு வாய்ப்புகளா பயன்படுது. இப்படியே சபேஷன், ஸ்ரீஹரி, பவித்ரா இப்படின்னு ஒவ்வொருத்தரோட டேலண்ட்டும் வெளியில எக்ஸ்பிரஸ் ஆக ஆக என்ன நடக்குது, ஏது நடக்குது, நம்மளை சுத்தி என்னென்னலாம் இருக்குன்னு நாமளே கண்டுபிடிச்சுக்கலாம் இல்லையா? ஸோ இந்த வாரம் செலக்ட் ஆயிட்ட மாதிரி தான் போகுது. சபேஷன் அவர்களுடைய ஃபேன்ஸ்க்கு இப்போதான் ஒரு மனநிறைவு வந்திருக்கும். நிறைய பேர் வேற வேற லாங்குவேஜஸ்ல யூடியூப் சேனல்லலாம் நிறைய திட்டிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியா இது இருக்கும். ஆனா இன்ன வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல. இந்த வாரத்தின் இறுதியில ஷோவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் முடிவு பண்ண முடியும். நீங்களும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.